சாந்தி சீதாராமன் அவர்களே, அருமை தம்பி உறுப்பினர்களாக மக்களால் தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்கிற அளவிற்கு களப்பணியாற்றி வருகிற என் அருமை சகோதரர் குட்டி என்கிற சண்முகநந்தன் அவர்களே, என்னுடைய அருமை சகோதரி மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி சிவாஜி அவர்களே, கவுன்சிலர் சாந்தி சீதாராமன் அவர்களே, அருமை தம்பி உள்ளிட்ட இந்த அசைக்க முடியாத மக்களுடைய அன்பை பெற்றிருக்கிற கவுன்சிலர்களே, வருகை தந்திருக்கிற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர்களே, பேரூர் கழகத்தின் செயலாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, மாவட்ட அணியின் பொறுப்பாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கிற கூட்டுறவு சங்க முன்னாள் உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய பொறுப்பில் இருக்கிற முன்னாள் உறுப்பினர்கள், பஞ்சாயத்து முன்னாள் தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலும் இருக்கிற கழகத்தினுடைய அத்துணை நிர்வாகிகளுடைய பெயர்களையும் நாங்கள் சொன்னதாக நீங்கள் ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய இந்த சிப்பாய்களே, அடலியர்களே, உடன்பிறப்புகளே, பொதுமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கழக பொதுச் செயலாளரே கண்டறிந்து இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாக சீட்டை கண்டித்து நம்முடைய ஆட்சித் தலைவர் அலுவலகம் முன்பாக ஒரு மாபெரும் போராட்டத்தை காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட கழகம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவர் அறிவித்து அந்த அறிவிப்பு போராட்டமாக மலர்ந்து இன்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக மலர்ந்து நிற்கிறது. ஒன்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், ஐயாச்சாமி வீட்டிலே கல்யாணமாம், அவர் ஐயாச்சாமிக்கு கல்யாணமாம், அவரவர் வீட்டிலே சாப்பாடா என்பதை போல. ஒரு கல்யாணம் என்று சொன்னால் கல்யாணம் நடத்துகிறவர்களே ஆசீர்வதித்து விட்டு சாப்பிடுவது என்பது மரபு. ஆனால் ஐயாச்சாமிக்கு கல்யாணம், நாம் நம்மளுடைய வீட்டிலே போய் சாப்பிடுவோமா? அதை போலத்தான் இந்த ஆட்சி நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி தலைவரை தொலைபேசியிலே அழைத்தால் தொலைபேசி எடுப்பதில்லை, ஆர்டிஓவை தொலைபேசியிலே அழைத்தால் தொலைபேசி எடுப்பதில்லை. அதிகாரியுடைய மெத்தன போக்கு இப்படி நடந்து கொண்டிருப்பதை எண்ணி பார்க்கிற போது வேக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட அலங்கோலமான ஆட்சி இனி தேவையா என்பதை மக்கள் எண்ணி பார்க்க துவங்கிவிட்டார்கள். ஆகவே இன்னும் எட்டு அல்லது ஒன்பது மாதங்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர இருக்கிறது. அதனுடைய முதலமைச்சராக நம்முடைய அருமையான எடப்பாடி யார் வர இருக்கிறார்கள் என்பதை இந்த ஆட்சித் தலைவர் அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களே, அதிகாரிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எப்போதுமே ஒரு பக்கம் சாய்ந்து விடக்கூடாது. இன்னொரு பக்கம் எதிர்கட்சியாக இருக்கிற எதிர்கட்சியினுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற ஏழு முறை இந்த மாநிலத்தை ஆண்ட கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய கோரிக்கையை செவிமடுக்க வேண்டும். செவிமடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் கோரிக்கை அல்ல, அது சோமசுந்தரத்தினுடைய கோரிக்கை அல்ல, அது வாலாஜாபாத் கணேசனுடைய கோரிக்கை அல்ல, எங்களுடைய அன்னியாருடைய கோரிக்கை அல்ல, காஞ்சியாருடைய கோரிக்கை அல்ல, எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகளை மாமன்ற உறுப்பினர்கள் எடுத்து வைப்பதை நீங்கள் செவிமடுக்க வேண்டும் என்பதை கேட்பதற்காகத்தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இன்று இந்த அரசாங்கத்தினுடைய அரசு அலுவலர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்றை நான் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு ஊருக்கு வெளியே ஒரு கிராமப்புறத்திலே ஒரு பொது கிணறு இருந்தது. அந்த பொது கிணற்றில் இருந்துதான் ஊருக்கு தண்ணீர் வரும். அந்த பொது கிணறு பாழடைந்து விட்டது, தண்ணீர் கொஞ்சம் அசுத்தமாக இருந்தது. ஆகவே அதை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு பெட்டிஷன் தாசில்தாருக்கு வந்தது. தாசில்தார் அதை பார்த்துவிட்டு ஆரையிடம் கொடுத்து, ஊருக்கு வெளியே இருக்கிறது ஐயா, நாளை அந்த வழியாக போகிறேன், ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு பார்த்து விடலாம், ஊர்ல யாரையும் கூப்பிடாதே, கூட்டம் கூடிவிடும், அதற்கு பிறகு இன்னொரு நாள் விரிவாக எல்லாரையும் அழைத்து பேசிக் கொள்ளலாம் என்று சொன்னார். ஆரையும் விஏ விடத்தில் கொடுத்து, இதை நீங்கள் நாளைக்கு தாசில்தாரும் நானும் வருகிறோம், ஆகவே யாரையும் அழைத்து விட வேண்டாம், கூட்டம் கூட்ட வேண்டாம், வந்து பார்த்து விட்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். ஆரையும் என்ன சொன்னார்? தாசில்தார் வருகிறார், ஆரை வருகிறார், விஏ விஏஓ என்ன சொன்னார்? தலையாரியை அழைத்து இதை ஏற்பாடு செய்ய என்று சொல்லிவிட்டார். ஆக தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ, தலையாரி நான்கு பேர் காலையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். தாசில்தார் சுத்தி சுத்தி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் புதிது, கிணறு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஆசை, ஆர்வம் வேறு. ஆகவே எட்டி எட்டி பார்த்தார். உள்ளூரில் இருக்கிற தலையாரியும் விஏவும் சொன்னார்கள், ஐயா கிணறு பாழடைந்து போயிருக்கிறது, பழுதடைந்து இருக்கிறது, கொஞ்சம் காலை கொஞ்சம் எட்டி வைத்து விட வேண்டாம், எட்டி வைத்து விட்டால் உள்ளே விழுவதற்கும் ஆபத்து இருக்கிறது, ஆகவே தள்ளி நின்று பாருங்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த தாசில்தார் என்ன செய்தார்? ஆர்வத்தின் மிகுதியாக எட்டி பார்த்தவர் தொப்பொன்று கிணத்துக்குள்ளே விழுந்து விட்டார். பதறி போன ஆரையும் விஏவும் என்ன செய்வது ஏது செய்வது என்று கையும் காலும் ஓடவில்லை. தலையாரியை அழைத்து, தலையாரி நம்முடைய அலுவலகத்துக்கு போய் ஊரை கூட்டி விடாதே, ஊரை கூட்டி விட்டால் பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்துவிடும், எல்லாரும் செய்தியாக்கி விடுவார்கள், ஆகவே அலுவலகத்துக்கு போய் அலுவலகத்தில் இருக்கிற இரண்டு மூன்று பேரையாவது அழைத்து வா, கைத்தாங்களாக தாசில்தாரை தூக்கி வந்து விடலாம் என்று சொல்லி தலையாரியை உடனடியாக போக சொன்னார்.
ஆரையும் வீயவும் படிக்கட்டு வழியாக மெதுவாக இறங்கி தண்ணீர் தண்ணீர் குடித்து பாவம் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி அப்போதுதான் தெரிந்தது தாசில்தாருக்கு நீச்சலே தெரியவில்லை என்று சொல்லி. நீச்சல் தெரியாத தாசில்தார் குய்யோ முறையோ என்று கத்த உள்ளே குதித்து போன ஆரையும் வீயவும் கைத்தாங்களாக இருவரும் ஒவ்வொருவருடைய தோளிலே தூக்கி கொண்டு மெதுவாக வந்தார். முதல் படிக்கட்டிலே அவர்களை உட்கார வைத்து குடித்த தண்ணீரை எல்லாம் வைத்து அழுத்தி தண்ணீரை வெளியே எடுத்துவிட்டு இரண்டாவது மூன்றாவது படிக்கட்டின் வழியாக சோர்வாக தாசில்தார் நடந்து வருவதை ரெண்டு பேரும் தோளிலே தூக்கி தோளிலே வைத்துக் கொண்டு மெதுவாக நடந்து வந்தார். மேலே கீழே இருந்து ஆரையும் வீயவும் மேலே எட்டி பார்த்தார்கள். தலையாரி நின்று கொண்டிருக்கிறார். என்னப்பா தனியாக வந்திருக்கிறாயே, இவ்வளவு கூட்டத்தை ஒரு நாலஞ்சு பேராவது அழைத்து வர சொன்னமே, தனியாக வந்திருக்கிறாயே என்று கேட்டார்கள். உடனே தலையாரி சொன்னானா, இந்த தாசில்தாரை டிரான்ஸ்பர் செய்து விட்டார்கள், தந்தி வந்திருக்கிறது, ஆகவே அலுவலகத்துக்கு போன போதுதான் அந்த தந்தி கிடைத்தது, எடுத்து வந்தேன் என்று சொன்னார்களாம். உடனே அழைத்து வந்த ஆரையும் வீயவும் தாசில்தாரை கிணத்துக்குள்ளே மீண்டும் தள்ளிவிட்டு அவர்கள் படிக்கட்டு வழியாக வந்து ஓடி இருக்கிறார்கள். தலையாரி கேட்டார், எங்கையா வேகமாக போகிறீர்கள் என்று கேட்டபோது அவன் சொன்னார், போடா புது தாசில்தாரை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கேன். ஆகவே இப்படிப்பட்ட அரசு ஊழியர்கள் தான் இன்று இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு இன்னும் ஆறு மாத காலம் தான் எச்சரிக்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே வைகை செல்வனும் சோமசுந்தரனும் இந்த அலுவலர்களை பார்த்து எச்சரிக்கிறோம். ஆறு மாத காலத்துக்குள் நிர்வாக சீர்கேடாக இருந்ததை உடனடியாக நிவர்த்தி செய்து தாருங்கள். மக்களுடைய குறைகளை கேட்பதற்காக எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் களத்தில் நிற்கிறார்கள். அவருடைய குறைகளை கேட்டு முடித்து தாருங்கள். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய ஆட்சி மலர்ந்த போது அத்தனையும் நாங்கள் செயல்படுத்தி காட்டுவோம். எந்த அதிகாரிகள் எல்லாம் தவறு செய்தார்களோ அவர்கள் சிறை கம்பியை எண்ண வேண்டியது இருக்கும். நாங்கள் ஆட்சியிலே இருந்தோம். சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக சோமசுந்தரம் இருந்தார், கணேசன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எங்கள் அன்னியார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எங்கள் காஞ்சியார் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நாங்கள் ஏதாவது திமுக காரர் போன் செய்தால் எடுக்க வேண்டாம் என்று சொன்னோமா? இல்லை நாங்கள் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்தால் எங்களுடைய அந்த அலுவலகத்திலே நாங்கள் எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுக்கு தர வேண்டிய புரோட்டோகாலை தர வேண்டாம், திமுகவுக்கு தாருங்க தர தர வேண்டாம் என்று சொன்னோமா? எங்களை விட எங்கள் ஆட்சியிலே திமுக காரன் தான் அதிக பயன்பெற்று போனார். இதுதான் உண்மை. ஆனால் இப்போது நாங்கள் அலுவலகத்துக்குள்ளே நுழைந்தால் கூட வேண்டாம் வெறுப்பாக பார்க்கிறீர்கள், தொலைபேசி எடுப்பதில்லை, மக்கள் பிரச்சனையை சொன்னால் மறுக்கிறீர்கள். இதற்கெல்லாம் தக்க பதிலை இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஆகவே உங்களை எச்சரிக்கிறோம், நிர்வாக சீர்கேட்டை உடனடியாக செயல்படுத்துங்கள். சொத்து வரி, தொழில் வரியை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்து திணித்து மக்களை நசுக்குகிற விடியா திமுக அரசின் பொறுப்பற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக சொத்து வரியும் தொழில் வரியும் திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக, கண்டன பொதுக்குழு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எடுத்துச் சொல்லி, எப்போதும் மக்களிடத்திலே இருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். மக்களுக்காக உழைப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களோடு இருந்து இருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் பெருவாரியான ஆதரவை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கங்களை நாங்கள் எழுப்புகிறோம். மீண்டும் அந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் முழக்கங்களை விண் அதிரும் அளவுக்கு நீங்கள் எழுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். கண்டன ஆர்ப்பாட்டம் இது, கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது, ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது, ஆர்ப்பாட்டம். மக்கள் நலனை முன்னிறுத்தோம், மக்கள் நலனை முன்னிறுத்தோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மக்களின் வாழ்வாதாரம் காக்கவே போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்கவே போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை, விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வேதனையாச்சு, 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 வேதனையாச்சு. விடியா திமுக ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையே வேதனையாச்சு, வேதனையாச்சு, வேதனையாச்சு.
ஆட்சி வேதனை ஆட்சி,
வாழ்க்கையே வேதனையாச்சு.
வாழ்க்கையே வேதனை ஆட்சி.
சீரழியுது, சீரழியுது,
சீரழியுது, சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது.
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து.
காஞ்சிபுரம் மாநகராட்சி
காஞ்சிபுரம் மாநகராட்சி
நிர்வாகத்தை சீர்படுத்து,
நிர்வாகத்தை சீர்படுத்து.
காஞ்சிபுரம் மாநகராட்சி
காஞ்சிபுரம் மாநகராட்சி
நிர்வாகத்தை சீர்படுத்து,
நிர்வாகத்தை சீர்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து.
செயல்படுத்து, செயல்படுத்து.
பாதாள சாக்கடை
பாதாள சாக்கடை
திட்டத்தை திட்டத்தை
திட்டத்தை திட்டத்தை
துரிதமாக செயல்படுத்து,
துரிதமாக செயல்படுத்து.
காப்பாற்று, காப்பாற்று. வாக்களித்த மக்களை காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. குறைத்திடு, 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 குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வை, சொத்து வரி உயர்வை குறைத்திடு, குறைத்திடு. நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு. விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே கோயில் நகரமே நாரி போச்சு, கோயில் நகரமே நாரி போச்சு. அலகழிக்காதே, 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 அலகழிக்காதே. வாக்களித்த மக்களை அலகழிக்காதே, அலகழிக்காதே. ஆறாய் போகுதே, ஆறாய் போகுதே, ஆறாய் போகுதே, ஆறாய் போகுதே. மாநகராட்சி முழுவதும் கழிவு நீர் ஆறாய் ஓடுதே, கழிவு நீர் ஆறாய் போகுது. தலைவிரித்தாடுதே, தலைவிரித்தாடுதே. காஞ்சிபுரம் மாநகராட்சியிலே லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுது, லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுது.
கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. குப்பை அள்ளுவதில் கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. மாநகராட்சி ஊழியர்களுக்கு சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. முடங்கி போச்சு, முடங்க போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. அதிகாரி இல்லமே மக்கள், அதிகாரி இல்லமே மக்கள் பணியெல்லாம் முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. பதவி விலகு, பதவி விலகு. குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சர் பதவி விலகு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விடியா திமுக ஆட்சியை, விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம்.
உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மலர அயராது உழைப்போம், அயராது உழைப்போம். பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வளர்க, புரட்சி தலைவரின் எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும் புகழ் வெல்க வெல்க வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்கவே.
விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு, பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விடியா திமுக ஆட்சியை, விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம். உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி, அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் மன்னன் எடப்பாடியார் தலைமையில் மலர அயராது உழைப்போம், அயராது உழைப்போம், உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி அம்மாவின் தலைமையில், அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் மலர அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
அண்ணன் வைகை செல்வன் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், வாலாஜாபாத் அவர்களுக்கும், பன்னீர் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணியார் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவர் அனைவருக்கும், மேடைக்கு கீழே இருக்கிற தொண்டர் அனைவருக்கும், இந்த மாநகராட்சியின் சார்பாக எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கிற அனைத்து தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகையாளருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் நன்றி.
தெரியல, போறான்ல.
பின்னாடி இருந்தாச்சுங்கப்பா.
அனை-
ராம ஸ்ரீராம் கொஞ்சம் பின்னாடி இருந்தாச்சுங்கம்மா. கொஞ்சம் பின்னாடி இருந்து கொஞ்சம் கவர் பண்ணிங்கப்பா எல்லாரையும்.
அனை- அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து இன்று காஞ்சிபுரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாதாள சாக்கடை திட்டத்தை சரியாக செயல்படுத்தாமல் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. மற்றும் சாலைகளில் சாக்கடை தண்ணீர் ஆறாக பிடுக்கெடுத்து ஓடுகிறது. அலுவலகத்துக்கோ அல்லது வேலைக்கோ செல்கிற ஆணும் பெண்ணும் கீழே விழுந்து தங்களுடைய ஆடைகளெல்லாம் கரை பிடித்து நிலையை இந்த சாக்கடை தண்ணீர் ஏற்படுத்தி விடுகிறது. இது குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் காஞ்சிபுரம் மாநகராட்சி கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை கண்டித்தும் உடனடியாக இந்த நிர்வாக சீர்கேட்டை கவனத்தில் கொண்டு வந்து இந்த பாதாள சீட்ட சாக்கடை திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். சாக்கடை தண்ணீர் ஆறாக ஓடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். மக்களை பாதிக்கின்ற இந்த விஷயத்தை பாதுகாத்து மக்களை பாதுகாத்து உடனடியாக இந்த நிர்வாக சீர்கேட்டை தடுக்க வேண்டும். மேலும் தொழில் வரி, சொத்து வரி இவற்றையெல்லாம் போட்டு மக்களை நசுக்குகிறார்கள். இவர்களை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆயிரக்கணக்கானவர்கள் பொதுமக்கள் வந்தார்கள், கழக நிர்வாகிகள் வந்தார்கள், நடுநிலையாளர்கள் வந்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நம்ம திருமாவளவனை திருச்சியில சந்திச்சோம். ஆஹ் இப்ப நம்ம அவர் எதிர்கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நண்பர்களா சந்திச்சோமா இல்ல வேற எதனா?
அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதைத்தான் இப்போதுக்கு என்னால் சொல்ல முடியும். இது முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
நான் வந்து உங்களுக்கு ஒரு அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது.
சார், நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜெகன்மூர்த்தியார் வந்துட்டு விசாரணை கைதுன்னு சொல்றாங்க. அதுல தொடர்பு இருக்காரா இல்லையான்னு தெரியல.
இல்ல, அதாவது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கிறார் என்பதற்காகவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற ஒரு நிலையை கூட கருதி கொள்ளாமல் எதிர்கட்சியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதற்காக காழ்ப்புணர்ச்சியிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
தொடர்ந்து
இதற்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தந்திருக்கிறது என்பது குறித்து அவர்கள் அரசு சொல்லுகிறது. ஆகவே உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம். உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுகிறது, அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நிகழ்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இது குறித்து எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
பாஜக மாநில தலைவர் மாற்றத்துக்கு பிறகு எப்படி செயல்படுது? பாஜக மாநில தலைவர் மாற்றத்துக்கு பிறகு எப்படி செயல்படுது?
பாஜகவுடைய செயல்பாடு குறித்து நாம் கருத்து சொல்ல இயலாது. நல்ல முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணியிலே இருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்னும் நாளுக்கு நாள் வலுப்பெறும், பலம் பெறும், பல பேர் வருவார்கள். இது குறித்தெல்லாம் விரிவாக விரைவாக நம்முடைய கழக பொதுச் செயலாளர் உங்களிடத்திலே கருத்து சொல்லுவார்.
சார், தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு ஆஹ், தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வர்றாரு. அவங்க கட்சி ஆலோசனை கொடுக்குற ஒவ்வொரு கூட்டத்திலயுமே திமுக எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த க- திமுக ஆட்சி வந்து ஆஹ், வெளியேற்றப்பட வேண்டும், அவங்க வெளியேறிய வேண்டும், வன்னியர்களுக்கு வந்து எதிராக செயல்பட்டாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுக கொடுத்தாலும் இதை நாலு வருஷமா வந்து நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, தொடர்ந்து திமுக எதிராக குரல் எழுப்பியிருந்தாலும் நம்ம கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கூட்டணி குறித்தெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். ஆனால் பாமகவுடைய கட்சி உடைந்து போனதற்கு திமுக தான் காரணம் என்று அந்த கட்சியை சேர்த்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களை குற்றம் சாட்டியிருக்கிறார். இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கட்சி பலமாக இருக்கிறது, அந்த கட்சி ஒருவேளை மாற்றுக் கட்சியோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் அவர்கள் வெற்றி வாய்ப்பை பெற்று விடுவார்களோ என்கிற அச்சத்திலே கூட்டணியை உடைத்து அந்த கட்சியை உடைக்கிற காரியத்தை செய்திருக்கிறது திமுக என்று நாங்கள் குற்றம் சாட்டவில்லை. சொன்னது அன்புமணி ராமதாஸ் என்பதை அடிக்கோடிட வேண்டும்.
இப்ப வன்னியர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா திமுக வாக்களிக்க மாட்டோம் உறுதி கொடுத்தா அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அது நமக்கு பலமா இருக்க மாட்டோம்.
இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம்.
நன்றி நன்றி. மைக் மேடம், மைக் மேடம். நன்றி.